உபாதை அதிகமாக இருக்கு. மழையினால பெரும் பிரச்சனைகள், டேமேஜ் தண்ணியில் உருவாக்கு.
இது எய்டட் ஸ்கூலா கவர்மெண்ட்?
Government school.
பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
அந்த பிள்ளைங்க அதெல்லாம் ஓரத்தில்
கூட ஃபோன் பண்ணியிருந்தேன், அவங்களும் சொன்னாங்க.
அது சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. இப்போ நமக்கு தான் லாஸ்ட்டு எல்லாம் எம்பி கொடுத்துட்டாங்க போட்டு ஒரே நமக்கு ஒரு ஒரு தொகுதிக்கும் நான் 5 கோடிக்கு 6 கோடி மனு வருது. என்ன வராது.
அது ஒரு
அதனால் இவரோட பார்க்குறேன்.
உங்கள் நேம் நிலைச்சு நிற்கிற மாதிரி ஏதோ ஒரு செஞ்சு விடுங்க.
அதான் கட்டாயம் பண்ணிடலாம்.
அது முக்கியமாக வந்து கல்வியை தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் கொடுக்கல.
இல்லை இல்லை, இது கட்டாயமாக செய்யலாம். இப்போ கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா கூட இதை இணைச்சி விட்ருவேன்.
எஜுகேஷன்
இப்போ அடுத்த ஃபண்டு தான் நம்ம போட முடியும். சொல்கிறது Next இந்த 26 to 27 அந்த இதுதான்.
Next financial year. சரி, 26
பில்டிங் பார்த்தீங்கன்னா தண்ணியே ஓடும்.
ஆ, ஆனால் போடுறது ஜனவரி இது மார்ச்சுக்குள்ளே கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
கொடுத்து சேங்ஷன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த வேலை நடக்கும்.
சரி,
இந்த மழைக்கே எப்படி
இப்போ
இந்த மாதிரி ரொம்ப
இருக்குன்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரி கண்டிஷனில் மாணவர்களுக்கு
இல்லைன்னா கவர்மெண்ட் ஃபண்ட்லேயே கேட்டு பார்க்கலாம். கவர்மெண்ட் ஃபண்ட்
இல்லை
நீங்கள்
கொஞ்சம் துளியில் அப்படியே மழை துளி இந்த மலைக்கே அப்படியே ஓடுது.
அது பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
கலெக்டர் மனு எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
ஆ,
வாழ்க்கை அதனால தான் தெரியுது.
அது ரெண்டாவது ப்ரைவேட் ஸ்கூல் கூட எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் படிப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஒரு அசம்பாவிதம் நினச்சா பெருசு.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது அந்த பிள்ளைங்களுடைய நம்மளாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வந்தோம்.
இது எத்தனை வகுப்பறை கொண்டது?
அதனால
இது
வகுப்பறை வந்து
எயித்து வரையும் இருக்கு மிடில் ஸ்கூல்.
எயித் வரைக்கும் இருக்குது.
இல்லை, கட்டணம்னா இப்போ நீங்கள் 20 லட்சம்.
கட்டணம் வடிகால் எதுவுமே இல்லைண்ணா.
ஒன்றும் இது ரொம்ப
வடிகால் அதாவது
அது நம்ம செலவில் பண்ண முடியாது. ரொம்ப அதெல்லாம்
தலைவர் லக்கேஜ் போகணும், மேலே வரக்கூடாது.
ஜமால் நகருக்கு இந்த வடிகால் வசதிக்காக
வடிகால்
வடிகால் வசதி நம்ம கலெக்டர்கிட்ட சொல்லி, இல்லைன்னா நேரம் நின்று பேசி நேரம் நின்று தான்
இது அங்கே வசிக்கிறவங்க எல்லாமே நாட்டத்தோட
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சரியில்லை.
வாங்கணும். நகராட்சி தான் அது.
பேரூராட்சி
அண்ணனா சொன்னாங்க, அதுக்கு தான் வரணும்னு சொன்னாங்க.
அது
இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கா வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அவர் அங்கே சொன்னார், சிதம்பரம் பகுதியில் ஏதோ சொன்னார்.
உங்களுக்கு அந்த உங்கள்கிட்டயும் சொன்னேன்னு சொன்னாங்க.
நம்ம இது ஞாபகம்.
லவ்லியார் சொல்லு, எனக்கே இப்போ 2 நாள் போய் பேச தான் தெரியும்.
இல்லை இல்லை சொன்னாங்க.
இல்லைங்க, சென்னை போய் பாருங்க.